சூரா அல் ஃபாத்திஹா பொருள் தோற்றுவாய் மக்காவில் அருளப்பட்டது அத்தியாயம் ஒன்று வசனங்கள் ஏழு அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் பெயரால் ஓதுகிறேன் அனைத்து புகழும் அகிலத்தாரின் ரட்சகனாகிய அல்லாஹுவுக்கே உரியது அவன் அளவற்ற அருளாளன் மிக கிருபையுடையவன் அவனே நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி எங்கள் ரச்சகா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம் நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக எவர்களின் மீது நீ அருள் புரிந்தாயோ அத்தகையோரின் வழியில் நடத்துவாயாக அவ்வழி உன் கோபத்திற்கு உள்ளானவர்களுடையதும் அல்ல வழி தவறியவர்களுடையதும் அல்ல